யாரை பத்தி புறம் பேசுவதில்லை, யாரை பற்றியும் கோல் சொல்வதில்லை, யாருடைய மானத்தை என்ன செய்வதில்லை, வாங்குவதில்லை. இதுல கவனமா இருக்கணும். ஆனா இதுல சர்வ சாதாரண தவாஃப் பண்ணிக்கண்டே உம்ரா வராதவன் லிஸ்ட்டை பேசுறது, தவாஃப் பண்றது, அவனை உம்ரா செஞ்சாலும் இங்க உம்ரா வருது, பிசினஸுக்கு தான் இந்த வந்தாலும் வரும், இந்த பக்கத்தால போனா வருவானே தான் உம்ரா வர மாட்டான். இந்த உம்ரா யாருக்கு இப்ப? அவருக்கு. சரியா? ஹஜ்ஜில அரபா, மினா, முஸ்தலிஃபா மூணுலேயும் யாருக்கு? வராத ஹாஜிகளுக்கு, ஊர்ல வராம இருக்கிறாங்களே அந்த ஹாஜிகளுக்கு அந்த ஹஜ்ஜை ஃபுல்லா என்ன செய்யறது, கிஃப்ட் பண்றது. சுப ஜமாத்தை கலந்து கொள்றது, சுப ஜமாத் யாருக்கு? அவருக்கு. இது வந்து மிக மோசமான நிலை. இதுதான் ஹசனுல் பஸ்ரியுடைய ஒரு செய்தி வருது. அவர் கொண்டு போய் என்ன செய்யறாரு, ஒரு நண்பருக்கு ஒரு நல்ல பழங்கள் எல்லாம் தட்டெல்லாம் வச்சு கொடுத்து அனுப்பி விடுறாரு. இவரை பத்தி மோசமா பேசினா இவர் இதை அனுப்பி விடுறாரு. அவர் விளக்கம் சொல்றாரு, நேத்து நீங்க எங்களுக்காக நன்மையெல்லாம் செஞ்சீங்க, அதுக்கான கிஃப்ட் தான் இது. நேத்து எங்களுக்கு நிறைய நன்மை செஞ்சீங்க, நேத்து தஹஜ்ஜுத் தொழுது, வித்ர் தொழுது, குர்ஆன் ஓதி, யாருக்காக? எங்களுக்காக. உண்மையிலே ஒரு அடியான் இஹ்திசாப் பண்றதுலே உச்சகட்டம் என்ன தெரியுமா? என்னை பத்தி ஒருத்தர் பேசிட்டாருன்னா கோபமே படக்கூடாது, அவரை நினைச்சு இறக்கப்படணும். ஏன்னா அவர் மறுமையில அழிஞ்சு போறாரு, அதை நினைச்சு இறக்கப்படணும், அவருக்கு உபதேசம் அது வேற. எங்களை நினைச்சு கோவப்படக்கூடாது. இதெல்லாம் எங்களுக்கு இலவசமாக கிடைக்கக்கூடிய அமல்கள். எங்களுக்காக ஒத்த அமல் செய்யறாண்டா அதை விட ஒன்று வேணுமா? இந்த ஆயுள் மாதிரி உங்களுக்கு நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய ஆயுளும் மூசா அலைஹிஸ்ஸலாத்து காலத்துல ஆயுள் மாதிரி ஆயுள் வேணுமெண்டா நம்மளை பத்தி நிறைய பேர் பேசுறதா என்னது அதனுடைய மிக முக்கியமான ஆயுள் என்பதை நம்ம என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். ஆனா இதுல ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. ஒருத்தர் வந்து மன்னிப்பு கேட்கிறார், நான் இப்படி பேசிட்டேன் அல்லது பேசுறது தெரியுது, இவர்களை மன்னிப்பது சிறந்ததா இல்ல இதை அப்படியே சேவ் பண்ணுவது சிறந்ததான்னு கேட்டா, மறுமைக்கே சேவ் பண்ணுவது சிறந்ததான்னு கேட்டா, பல அறிஞர் சொல்றாங்க மன்னிப்பது சிறந்தது. காரணம், அல்லாஹ் அந்த தரஜாவை அவன் டபுளாக என்ன செய்வான், எங்களுக்கு தருவான். ஏன்னா அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றான், அலா துஹிப்பூன ஐயக்ஃபிரல்லாஹு லக்கும், அல்லாஹ் உங்களை மன்னிப்பதை நீங்கள் விரும்பவில்லையா? அப்படின்னு நீங்க மன்னிச்சீங்கன்னா உங்களை நான் என்ன செஞ்சிருவேன், மன்னித்து விடுவேன். நீங்க மன்னிச்சீங்கன்னா உங்களை நான் என்ன செய்வேன், மன்னித்து விடுவேன். அதனால பல அறிஞர்கள் இருக்கிறாங்க, இன்றைக்கு என்னை பத்தி எவர் பேசினாலும் அவரை நான் ஃபிஹில், அவர் ஹலால்ல இருக்கிறார். ஆனா எதுல ஹலால் இல்ல, ஏண்ட விஷயத்துல புறம் பேசியத்துக்குரிய பாவம் அல்லாட்டேங்க, ஏண்ட ஹுக்கூக்ல அவர் என்ன ஹலால் அப்படி என்று என்ன சொல்ற செய்தியை பார்க்கிறோம். இப்ப இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம், அல்லாஹ்வுக்கு நம்ம செய்யக்கூடிய பாவங்கள்ல அல்லாஹ்வுடைய தண்டனை மிக வேகமாகவும், அதாவது நம்ம எதிர்பாராத விதமாகவும் வரக்கூடிய சில பாவங்கள் உண்டு. அதுல உண்டு புறம் பேசுதல், மானத்தை அடுத்தவருடைய மானம் அவதூறு சொல்லுது என்பது வேறு இடத்தால் என்ன செஞ்சிரும் வந்து. வேண்டாம் ஹதீஸ்ல எப்படி வருதுன்னா, அல்லாஹ் தஆலா அவருடைய வீட்டுக்குள்ள வச்சு அவர் அவமானப்படுத்துவான், அவருடைய வீட்டுக்குள்ளேயே அவரை அல்லாஹ் தஆலா என்ன செய்வான், அவமானப்படுத்துவான் என்ற செய்தி வர ஒரு மூமினுடைய மானத்தை என்ன, அதாவது நம்ம கை வச்சுட்டோம்டா. இந்த மாதிரி விஷயங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா தண்டனை என்ன செஞ்சிடும், வேகமாக வந்துடும். அதே போல சில பாவங்கள் இரத்த உறவுகளை முறித்தல்ல என்ன செஞ்சிடும், மிக வேகமாக என்ன செய்து விடும், வந்துவிடும். அடுத்தவனுக்கு அநியாயம் இழைத்தல் இருக்குது, இந்த அநியாயம் இழைத்தலின் ஊடாகவும் வேகமா என்ன செஞ்சிடும்.